ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து திருப்பத்தூர் வந்திருக்கேன். இங்கே தோப்புக்கு வந்தோம். அழகான மாந்தோப்பு, மாமரத்தை ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். அழகான மாமரம், பெரிய மாமரமாக இருக்குது. பின்னாடி பின்னாடி அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஹாய் ஹாய். இந்த இந்த இதெல்லாம் எனக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள், எவ்வளோ பெரிய மாமரத்தை பாருங்கள், அழகாக இருக்குது. அந்த செடியில் வெறும் பூவாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. இங்கே பாருங்கள், எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி பூ. இங்கே நீங்கள் பூவை கவர் பண்ணணும். இப்படி எவ்வளோ பூ இருக்குது பாருங்க மக்களே. வரியா மச்சிக்கிட்ட வா, பூ பறிச்சு விடலாம். ம் இங்கே பாருங்கள், குட்டீஸ் நானும் பூ பறித்து விளையாட போகிறோம் மாமரத்தில். இங்கே பாருங்கள், அழகாக பூ இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். குட்டி குட்டி மாங்காய் இருக்குது பாரு தம்பி. மாந்தோப்பு எவ்வளோ பெரிய மரத்தை கவர் பண்ணுங்க. இங்கே பாருங்க, அப்படியே அந்த தோப்பு பின்ன சைடு இந்த வில்லேஜுக்கு இருக்கு. இங்கே பாருங்க, மண் மரம் ரொம்ப இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கவர் பண்ணிக்கிறேன். இந்தாங்க, ம் இந்தாங்க இந்தாங்க, நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லு, ஓடிட்டுருக்கல. ஹாய் ஃப்ரெண்டுங்க பாருங்கள், நானும் தம்பியும் அக்காவும் நாங்கள் தோட்டத்துக்கு சுற்றி பார்க்க வந்தோம். ஹாய் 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 சொல்லுங்க. ஹாய் ஹாய் ஹாய். ஓகேக்கா, ம் சூப்பர். ம் ஊர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பக்காவாக இருக்குது பாருங்கள். இதுதான் எங்கள் அக்கா. ம் மாந்தோப்பு தென்னந்தோப்பு. திருப்பத்தூர் வந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இங்கே தான் வந்தேன். பாருங்கள் ஏரியாவை. அப்படியே நில்லுக்கா ஒரு நிமிஷம். எவ்வளோ அழகா இருக்குது பாருங்கள் ஏரியா. மாங்கரம் மாங்காய் எல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட். ஹாய் தம்பி, வா போகலாம் வா போகலாம் வா வா போகலாம். Thank you மக்களே. ரெண்டரை நிமிஷம் தான் வந்திருக்கு, ஷார்ட்டில் போட்டுருவாங்க. அங்கே பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் அங்கெல்லாம் போய் நிறைய நான் வீடியோ எடுக்கணும் இன்றைக்கு. சரியா? ரைட். மாந்தோப்பு. ஆ.